சுப்பிரமணியம், நீங்க வந்து ஒரு பொருளாதார நிபுணர், பட்டய கணக்காளரும் கூட, தொடர்ந்து பல கட்டுரைகளும் எழுதியிருக்கீங்க இந்த தாரிஃப் இது சம்பந்தமான விஷயங்கள்ல. இது முதல்ல இது வந்துடுச்சு நடந்துருச்சு அதெல்லாம் தாண்டி காக்க தவறி விட்டோமா? ஏன்னா இது வந்து இன்னைக்கு இல்லை நேத்து இல்லை, பல வாரங்களாக சொல்லப்பட்டு இருக்கு, டெட்லைனும் கொடுத்தாச்சு, இன்னைக்கு வந்துடுச்சு, எல்லாருமே அபாய சங்கம் எழுப்பக்கூடிய இடத்துக்கு வந்தாச்சு. ஒண்ணு. ரெண்டாவது, ஓவர் கால் இது பேசி முடிச்சிருக்கலாம், இல்லை வேற ஏதாவது ஒரு டிப்ளமசி பண்ணிருக்கலாம். ஆனா நாம எதிர் திசையை நோக்கி பயணிச்சோம், அதனுடைய பலனை இன்னைக்கு அனுபவிக்கிறோம் அப்படின்ற குற்றச்சாட்டும் வைக்கப்படுகிறது. பாதுகாக்க என்னென்ன வழிகள் இருக்கு, எல்லாமே வந்து பேப்பர்ல இருக்கே தவிர, வாய்மொழியா இருக்கே தவிர செயல்ல இல்லை அப்படின்றதும் வருத்தம் அளிக்கிறதுன்னு ரகுநாதன் சொல்றாரு.
இல்ல, கண்டிப்பா இந்த டாரிஃப்னால வந்து இந்திய மக்களுக்கும் அமெரிக்கால இருக்க அங்க உள்ள குடிமகன்களுக்கும் வந்து பாதிப்பு ஏற்பட போறது. ஆனா இதை வந்து அங்க உள்ள மக்களே சொல்றாங்க, அங்க உள்ள டெமோக்ராட் லீடர்ஸ், நீங்க வந்து இவர் ரிபப்ளிக்கன் இல்லையா, ரிபப்ளிக்ல உள்ளவங்களே சொல்லுவாங்க இதெல்லாம். இவர் எடுத்த முடிவு வந்து மெயினா என்ன சொல்றாருன்னா, அடிஷ்னல் 25% டாரிஃப் வந்து ரஷ்யால இருந்து குரூட் ஆயில் வாங்குவதற்காக. அங்க ஒரு நிருபர் கேட்கறாங்க, சைனாவும் தானே குரூட் ஆயில் வாங்குறாங்க, ஏன் அவங்களுக்கு போடல அப்படின்னு கேட்கறாங்க. அதே மாதிரி நம்மளும் தானே வந்து இவி வெஹிக்கிளுக்கான இது மெட்டீரியல்ஸ் வாங்குறோம், அங்க உள்ள அணு மின் உலைகளை வந்து காப்பதற்காக உரானியம் வாங்குறோம், ஃபெர்டிலைசர் எல்லாம் நம்ம நாட்டுல வாங்குறோமே, அப்ப வந்து அதுக்கெல்லாம் ஏன் நம்ம போடலன்னு கேட்கறாங்க. ஸோ இவர் வந்து ஒரு முடிவு எடுத்திருக்கிறாரு, அதாவது பொலிட்டிக்கலா ஒரு முடிவு எடுத்திருக்கிறாரு. நம்ம அதுக்கு மண்டியிட்டு ஐயா எனக்கு வந்து முன்னாடி 1947க்கு முன்னாடி மண்டிட்டு இருந்தோம் பாத்தீங்களா, அந்த மாதிரி 1947க்கு முன்னாடி மண்டியிட்ட மாதிரி இப்ப மண்டியிட்டு இல்ல இல்ல எனக்கு 25% வேண்டாம், இன்னொரு 10% குறைச்சிருங்க, இந்த 25 வேண்டாம், அடுத்த 25 தாண்டி 10 மட்டும் போடுங்க ஐயா, நீங்க என்ன சொல்றீங்களோ அப்படி கேட்கறேன் அப்படின்னு எதிர்பார்த்திருக்கிறாரு அவர். அது முடியாது. ஏன்னா வந்து இதுக்கு பொலிட்டிக்கல் ரீசன்ஸ் பயங்கர பின்னாடி இருக்குங்க. அதாவது இப்ப இருக்கிற தாக்கம் வந்து கண்டிப்பாக மக்களை பாதிக்குமா?
ரைட்டு. ஆனா ஒரு சின்ன கேள்வி, இடையில ஒரே ஒரு கேள்வி மட்டும் வச்சு, இதெல்லாம் ரைட்டு, நாம வந்து இண்டிவிஜுவாலிட்டி, இண்டிபெண்டன்ஸ், சாவர்னிட்டி பலது பேசினாலும் பின்னாடி நம்ம பேக்யார்ட்ல ஒரு நாள் இந்த டாரிஃப்னாலே எவ்வளவு லட்சம் கோடிகள் இழப்பு, வேலை வாய்ப்புகள் இருக்கும், 1ஆம் தேதியான சம்பளம் கொடுக்க முடியுமான்ற கேள்வி எல்லாமே இருக்கு.
பாதிக்கும்.
நம்ம இருக்க வேண்டியதுதான், பட் இந்த அரேஞ்ச்மெண்ட்ஸும் பண்ணினார்களான்ற கேள்வி வருது இல்ல?
முதல்ல நம்பிக்கை வேணும் பரத்.
ம்
1.5 வருடம் உலகமே மூடி கிடந்த போது, கொரோனா போது மக்களை மீட்டெடுக்கவில்லையா?
ம் ம்
நம்ம அப்புறமா மீண்டெழவில்லையா? அந்த நம்பிக்கை நம்ம எல்லாம் வாக்களித்திருக்கிறோம். வாக்களிக்காதவங்களுக்கும் உள்ள நம்பிக்கை நான் சொல்றேன்.
ம்
கண்டிப்பாக வந்து இந்த அரசாங்கம் இப்ப நம்ம பேசிக்கொண்டிருக்க ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியன் எக்ஸ்போர்ட் ஆர்கனைசேஷனோட ஒரு மீட்டிங் நிர்மலா சீதாராமன் மேடம் முடிச்சிருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கண்டிப்பாக பாலிசி லெவல் சேஞ்சஸ் உடனடியாக கொண்டு வரப்படும், யாரையும் லே ஆஃப் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு 2 மணி நேரம் நம்ம பேசுறோம்ல, 7 மணிக்கு பேச ஆரம்பிச்சோம், 5 மணிக்கு ஒரு பிரஸ் கான்ஃபரன்ஸ் முடிச்சுட்டு மீட்டிங் முடிச்சுட்டு அவங்க வந்து சொல்லியிருக்காங்க, லே ஆஃப் யாரையும் பண்ணாதீங்க, பாலிசி லெவல் சேஞ்சஸ் வரும்.
ம் ம் ம்
கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பாத்தீங்கன்னா ரகுநாதன் ஐயா கேட்டார் இல்லைங்களா, அந்த அதாவது கிரெடிட் லைன் எக்ஸ்டெண்ட் பண்றது, இன்ட்ரெஸ்ட் சப்வென்ஷன் கொடுக்கறது, மாரட்டோரியம் கொடுக்கறது. இப்ப நம்ம கொரோனா காலகட்டத்துல உங்களுக்கு தெரியும் 6 மாதம் மாரட்டோரியம் கொடுத்தாங்க இல்லையா? அது மாதிரி கண்டிப்பாக இன்றைக்கு பாதிக்கப்பட போகின்ற இண்டஸ்ட்ரீஸ்க்கு கண்டிப்பாக 3லிருந்து 6 மாதங்கள் மாரட்டோரியம் கண்டிப்பாக வழங்கப்படும். ஏன்னா வந்து இப்போ நீங்க இந்த வாட்டி ஒரு வாட்டி கோட்டை விட்டுட்டீங்க வச்சுக்கோங்களேன், இதுதான் நம்ம இதுல என்ன சொல்லுவாங்கன்னா business என்விரான்மெண்ட்ல டைவர்சிபிகேஷன் ஆஃப் ரிஸ்க் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க ஒரு நாட்டை மட்டுமே நம்பி இருந்தீர்கள் என்றால் அப்போ வந்து நமக்கு பிரச்சனைகள் வரும். அதற்கு ஆல்டர்னேட் மார்க்கெட்ல போகணும். இப்போ ட்ரம்ப் எடுத்த முடிவு ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வருடா வருடம் நம்ம நாட்டில இருந்து $102 பில்லியன் அவங்க வாங்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம வந்து $65 பில்லியன் அவங்கள்ட்ட இருந்து வாங்குறோம். ஸோ $45 பில்லியன், 40ல இருந்து $45 பில்லியன் அவர்கள் தான் நமக்கு எக்ஸ்ட்ரா பணம் கொடுக்குறாங்க.
ஓகே,
அப்படி இருக்கும்போது அவருக்கு கையை கடிக்க ஆரம்பிக்குது. நம்ம ஏன்னா நமக்கு கீழே இருந்த பொருளாதாரம் நம்மளோட மேல வரான், ட்ரேட் சர்ப்ளஸ் வச்சிருக்கிறான். இதெல்லாம் வந்து அங்க உள்ள வலையொலியில காணொலியில வந்து மக்கள் டிபேட்ஸ்ல பாக்குறாங்க, இன்டர்வியூல பாக்குறாங்க. அவங்க என்ன கேக்குறாங்கன்னா, எதற்காக நீங்க தானே எக்ஸ்ட்ரா போய் வாங்குறீங்க அவங்கள்ட்ட, உங்களை யார் வாங்க சொன்னீனது அப்படின்னு கேக்குறாங்க. $102 பில்லியன் நீங்க ஏன் வந்து எக்ஸ்ட்ரா அவங்கள்ட்ட இருந்து வாங்குறீங்க, இப்ப எதுக்கு அதுக்கான TARIFFஅ போடுறீங்கன்னு கேக்குறாங்க அவங்க. ஸோ எந்தெந்த நாடுகள் மேல இப்ப சில நாடுகள்லாம் சொன்னீங்க நீங்க, இந்த அண்டை நாடான பாகிஸ்தான், பங்களாதேஷ் அவங்க டாரிஃப் போடல அப்படின்னா சார் அவங்க $3 பில்லியன் $5 பில்லியன் சர்ப்ளஸ் வச்சிருக்காங்க. நம்ம $45 பில்லியன் ட்ரேட் சர்ப்ளஸ் வச்சிருக்கிறோம். Which means America நமக்கு வருடா வருடம் $45 பில்லியன் எக்ஸ்ட்ராவா கொடுக்குறாங்க. அதாவது எக்ஸ்போர்ட்ஸ்க்கு நமக்கு பணம் எக்ஸ்ட்ரா கொடுக்குறாங்கன்னு அர்த்தம். ஸோ அப்ப அவர்களுக்கு வந்து அவங்க கடன்ல வந்து கடன் சுமையில வந்து $37 ட்ரில்லியன் கடன்ல இருக்கிறாங்க.
ரைட்.
அப்படி இருக்கும்போது அவங்க கடன் சுமையை குறைக்க வேண்டும் என்றால் அப்ப வெளிநாட்டிலிருந்து வாங்குகின்ற பொருட்களை குறைக்க வேண்டும். அதுதான் அவரோட
இந்தியா இந்த முறை மேற்கொண்ட, அதாவது இந்தியாவுடைய நிலைப்பாடு இந்த விஷயத்துல இப்ப எடுத்திருக்கிறது கரெக்ட்னு நினைக்கிறீங்களா, இல்ல ரகுநாதன் அவர்கள் சொல்வது போல மாற்றுகளையும் செய்துவிட்டு நாங்க நிக்கிறோம் வாங்க அப்படின்னு போயிருக்கலாம்? ஏன்னா $45 பில்லியன் அப்படின்றது அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு டெபிசிட் எக்கானமியா இருக்கு.
பெரிய வலி. கண்டிப்பாக கண்டிப்பாக அவங்க அதனாலதான் அவர் வரும்போது சொல்லிட்டாருங்க, அவரு மகான் சொல்லிட்டு ஒரு திட்டத்தை அறிவிச்சார். அதாவது மேக் அமெரிக்கா கிரேட் அமெரிக்கா மகா.
ம்
ஓகே, அந்த திட்டத்துல வந்து அவர் பின்வாங்க போறதில்லை. ஆனா அதனால அவங்க இழக்க போகின்ற பணம் வந்து எவ்வளவுன்னு தெரியாது அவங்களுக்கு. ஏன்னா வந்து சராசரியாக ஒரு அங்க இருக்கிற அமெரிக்க வாழ் குடிமகன் கிட்டத்தட்ட வந்து சராசரியாக லோயர் இன்கம் குரூப்ல இருக்கிறவன் $1300 வருஷத்திற்கு எக்ஸ்ட்ரா செலவு பண்ண போறான்.
ம் ம்
அதே உயர் ரகத்துல இருக்கிறவங்க, உயர் மட்டத்துல இருக்கிறவங்க 3 மடங்கு கிட்டத்தட்ட $4000 செலவு பண்ண போறாங்க.
ம்
ஸோ ஒரு வருடத்திற்கு வந்து $4000, இன்னைக்கு வந்து நான் $10,000 செலவு பண்ற வருஷத்துக்குன்னா அடுத்த வருஷத்துக்கு $14,000 செலவு பண்ண போறேன்ற போது அந்த இன்ஃபிளேஷன் அவர்களை கடிக்க ஆரம்பிக்கும்.
ரைட்.
ஒரு இப்ப வந்து சொல்லிக்கலாம், இப்ப ஷார்ட் டேர்ம் விக்டரியா இருக்கலாம் ட்ரம்ப்புக்கு, ஓகே, நமக்கு வந்து ஷார்ட் டேர்ம் லாஸா இருக்கலாம்.
ம்
ஆனா over the period 3 to 6 மந்த்ஸ்ல பாத்தீங்கன்னா அமெரிக்கா, நீங்க வேணா எழுதி வச்சுக்கோங்க, அவங்க போற பாதையில 360 டிகிரி அப்படியே திரும்பி வருவாங்க.
ரைட்,
நமக்கு மட்டும் 50% போல, பிரேசிலுக்கு 50% போட்டிருக்கிறாங்க.
நான் புரிஞ்சுக்கிறேன். இது ஒரு பாசிட்டிவ் நோட்டா நான் எடுத்துட்டு தொடர்றேன். சுப்பிரமணியம் அவருடைய வலி வேதனைகளை வார்த்தையா சொல்றாரு. சார், ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல சார், கிட்டத்தட்ட 2 மாதங்களா இந்த விஷயம் நடந்துட்டு இருக்கு. இன்றைக்கு நடந்த கூட்டத்தையே கூட முன்கூட்டி நடத்திருக்க வேண்டிய அவசியம் இருக்கு இல்லையா? எங்க கொண்டு போய் வைப்போம்? தேக்க நிலை இருக்கு சார். அன்ஆர்கனைஸ்டு செக்டரா போயிடுமோ எம்எஸ்எம்இன்ற ஒரு அச்சமே இது கொடுத்துருக்கு அப்படின்ற ஒரு விஷயங்களெல்லாம் அவர் சொல்றாரு. அரசு இதை இன்னும் பொலிட்டிக்கல் டிப்ளமசியோட சூதனமா கையாண்டு இருக்கணுமா? எங்க கோட்டை விட்டார்கள் அரசு அப்படின்றது தான் அவருடைய கேள்வியா இருக்கு சுப்பிரமணியம்.
இல்லைங்க, அதாவது நீங்க ஒரு நல்ல ஒரு உங்க எதிராளி ஒரு அறிவாளியாக இருந்தான்னா நீங்க வந்து எதிர்த்தரப்பு வாதங்களை நல்லா வச்சு ஒரு மீட்டிங்க்கு போயிட்டு நல்லபடியாக அந்த ஒரு தீர்வை கண்டு வர முடியும். இவர் வந்து பாத்தீங்கன்னா இவர் எந்த நேரத்துல எப்படி எடுப்பாருன்னு தெரியாது. சரி, ஒரு பேச்சுவார்த்தைக்கு போகணும் அப்படின்னு பாத்தீங்க வச்சுக்கோங்களேன், அதற்கு முன்னாடி என்ன கட்டத்துல இருந்தது அந்த வரி விதிப்பு அதிகாரங்கள் எல்லாம். ஸோ அதுக்கு வந்து ஸ்டேட்டஸ்கோ மெயின்டைன் பண்ணதுக்கு அப்புறம் தான் பேச்சுவார்த்தைக்கு போவாங்க. இவர் வந்து தடாலடியாக 25 நாள், அதுக்கு அடுத்து 25 நாங்க. அங்க உள்ள மக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவர் போட்டிருக்கிறார் இல்லையா இது வரையெல்லாம், ஒரு போயிங் 747 விமானத்தை தயாரிப்பதற்கு 6 மில்லியன் 60 லட்சம் பாகங்கள் தேவைப்படுகிறது. அந்த 60 லட்சம் பாகங்களை வந்து அமெரிக்கால தயாரிக்க முடியுமா? வெளிநாட்டில தான் தயாரிக்க போறோம். அப்ப இங்க உள்ள காஸ்ட்லாம் ஏறப்போகுது. இன்டெல் சிப்பு எங்களால தயாரிக்க முடியாது.
ம்
இன்டெல் சிப் நாங்க வெளிநாடுகளிலிருந்து வந்து இம்போர்ட் பண்ணி அங்க அமெரிக்கால மேனுஃபேக்சர் பண்ணி திருப்பி சைனாக்கு அனுப்பிச்சு சைனால திருப்பி அமெரிக்காவுக்கு வருகிறது. இதை இவ்வளவு அளவுக்கு நீங்க டேரிஃப் போட்டீங்கன்னா எப்படி வந்து அரசாங்கத்தை நடத்த முடியும், எப்படி வந்து மக்கள்கிட்ட வாழ்வாதாரத்தை வந்து இன்ஃபிளேஷனை கண்ட்ரோல் பண்ண முடியும் கேட்கறாங்க. அதற்கு பதில் இல்லை. ஸோ நீங்க வந்து அந்த மாதிரியான ஒரு ஸ்டேட்டஸ்க்கு அவர் போனதுக்கு அப்புறம் நீங்க அவர்கிட்ட போயிட்டு எப்படி பேச முடியும் இல்லைங்களா? ஸோ அதற்கு வந்து வேற வழி கிடையாது. நீங்க வந்து அன்பார்ச்சுனேட்லி ஒரு அடிமைத்தனமான ஒரு அமெரிக்க பொருளாதாரத்துல நம்ம சிக்கின்னு இருக்கோன்ற போது அது வெளியில வர முடியும்.
ம்
Sorry to use this strong words, வேற வழி கிடையாது. அதாவது அங்க பணம் இருக்கிறதுனால நம்ம ஆடைகளையோ இல்ல பொருட்களையோ அங்க விற்கணும்ன்றது வந்து இன்னைக்கு தேதியில வந்து நமக்கு வந்து பேக் ஃபயர் ஆகி கொண்டிருக்கிறது. ஸோ இது வந்து கண்டிப்பாக நம்ம வந்து ஒரு லாங் டேர்ம் மிஷன்ல வந்து ஆல்டர்னேட்டா மார்க்கெட் பார்த்து தான் ஆக வேண்டும்.
இல்ல பட் நம்ம இன்னைக்கு அதுக்கான இடத்துல இருக்கோமா?
இல்ல இல்ல ஒரு நிமிஷம் சொல்லிடுறேன், இருக்க இது வந்து இல்ல இல்ல இது வந்து இல்ல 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 பரத்
லாங் டேர்ம் விஷன் பாக்குற இடத்துல இருக்கோமா? ஏன்னா இன்னைக்கு ஒரு நாள் மட்டுமே இவ்வளவு சந்திச்சுட்டு இருக்கோம்.
ஒரே நிமிஷம் பரத். இதுல வந்து பொருளாதாரத்தை மட்டுமே கிடையாது பரத், இதுல வந்து பாலிட்டிக்கல் கேம் நிறைய இருக்குது, உங்களுக்கு தெரியாது.
ம்
அணு உலைகள், பாகிஸ்தான்ல உள்ள அணு உலைகளை வந்து கிரானா ஹில்ஸ்ல வந்து நம்ம தாக்குதல் நடத்தினோம்னு சொல்லிட்டு அவங்க வந்து அவங்க கண்டுபிடித்து விட்டு, ஓகே, அங்க அமெரிக்க விமானம் வந்து உளவு பார்த்து இருக்கிறது அங்க. ஸோ அங்க அமெரிக்கா அங்க வேலை பார்த்த அமெரிக்க விஞ்ஞானிகள் என்ன ஆனாங்கன்னு தெரியல. அப்ப அவங்க பாகிஸ்தான்ல உள்ள அணு உலைக்கு சப்போர்ட் பண்றாங்க. அங்க அணு உலை நடத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனா பக்கத்துல பார்டர்ல அணு உலை நடத்திட்டு இருக்கிறாங்க அவங்க. சோ இதனால இதெல்லாம் வெளியில வராத விஷயங்கள் இதெல்லாம். ஓகே, ஆதாரப்பூர்வமா இருக்கான்னு கேட்டீங்கன்னா வந்து அபிஷியலா வரவே வராது இதெல்லாம்.
இல்ல ரைட்டு, நம்ம இதுக்குள்ள வந்துருவோம், நம்ம திருப்பூருக்குள்ள வந்துருவோம்.
சோ இல்ல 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 சோ அதாவது பொலிட்டிக்கலி மோட்டிவேட்டட் வார் இது.
ம்
it is not இது எக்கனாமிக்கலி மோட்டிவேட்டட் வார். இது ஒரு காரணமாக எடுத்துக்கொண்டிருக்கிறார் சார். 2022ல இருந்து நம்ம க்ரூட் ஆயில் வாங்கிட்டு இருக்கோம் சார். இப்பதானே க்ரூட் ஆயில் வாங்குறோமா நம்ம?
இல்ல இப்பதான் போர் நடந்துட்டு இருக்குல்ல, உக்ரைன் வார் இப்ப நடந்துட்டு இருக்கு.
இல்ல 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 sir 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 okay okay coming, thanks thanks Bharath, thanks Bharath, எனக்கு ஒரு நல்ல இன்புட் கொடுத்தீங்க. ரஷ்யா உக்ரைன் வார 2025 ஆட்சிக்கு வந்தோன்னே 100 நாள்ல நிறுத்துறேன்னா சார்.
ம்
100 நாள்ல நிறுத்து. நீங்க போய் பாருங்க, 100 நாள்ல நிறுத்துறேன். ரைட், நான் வந்து ஜனவரி 2025 ஆட்சிக்கு வந்த உடனே நான் இருந்திருந்தா அந்த வாரம் நடத்திருக்க மாட்டேன், போற நடத்திருக்க மாட்டேன்.
ம்
ஜோ பைடன் தவறு பண்ணி விட்டார், நான் வந்தானே 100 நாள்ல நிறுத்துறேன்னாரு, நிறுத்த முடியல.
ம்
அந்த தோல்வியை ஒப்புக்கொள்ள முடியவில்லை. அதற்கு மறைமுகமாக நீங்க குரூட் ஆயில வாங்குறீங்க, உக்ரைன்ல வந்து வீரர்களை சாவடிக்கிறீங்க, ரஷ்யா வந்து அதை பணத்தை யூஸ் பண்ணி அடிக்கிறான், அதுக்காக நான் 25% டாரிஃப் போடுறேன் சார். இதெல்லாம் வந்து அந்த அமெரிக்கா ஊடகங்கள் என்ன சொல்றா, டேண்ட்ரம் சொல்றாங்க. அந்த சின்ன குழந்தை அடம் பிடிக்கிறதுக்கு எல்லாம் இது பண்ண அடம் பிடிக்கும் தெரியுங்களா?
ம்
அந்த மாதிரியான விளையாட்டு வந்து ஒரு அமெரிக்க அதிபர், பெரிய அதிபர் பண்ணிட்டு இருக்கிறார்.
அதுல மாற்று கருத்து இல்ல. பல பேர் சொல்லக்கூடிய கருத்து அவர் டான்ட்ரம் இருக்குன்னு. பட் அதனுடைய ஸ்ட்ரெயிட் லைன் ஆஃப் ஃபயர்ல யார் இருக்காங்க அப்படின்னா திருப்பூர்ல இப்போ நம்ம குமார் துரைசாமி போன்றவர்கள் அங்க ஸ்ட்ரெயிட் லைன் ஆஃப் ஃபயர்ல இருக்காரு.
அன்பார்ச்சுனேட்லி இன்னைக்கு நம்ம இருக்கோம், அன்பார்ச்சுனேட்லி நம்ம இன்னைக்கு இருக்கோம் சார். அதுதான் சொல்றேன், அன்பார்ச்சுனேட்லி இந்தியா இருக்கிறது, இந்தியாவில் இருக்கிற அனைத்து 145 கோடி மக்களும் இருக்கிறோம். ஓகே, அதற்காக இன்னைக்கு மண்டியிட்டு TARIFFஅ போடுங்க, நான் உடனே போன் பண்ணுங்கன்னா பண்ண முடியாது.
ரைட், ரகுநாதன் குறுக்கிட்டாரு.
அஸ் இந்திய குடிமகனாக நான் பண்ண மாட்டேன்.
ரைட்
அஸ் இந்திய குடிமகனாக எந்த நாட்டில் உள்ள எந்த தலைவராக இருந்தாலும், அது எதிர்கட்சி தலைவராக இருந்தாலும் சரி, ஆளுங்கட்சி தலைவராக இருந்தாலும் பேசக்கூடாது.
ரைட் ரைட், நான் புரிஞ்சுக்கிறேன்.
இன்னைக்கு இருக்கிற கசப்பான மருந்து,
ரகுநாதன் குறுக்கிட்டாரு. ஒரே நிமிஷம் ரகுநாதன் உங்க கருத்து சுருக்கமா.
பரத் பரத்
நான் இன்னும் குமார் வெயிட் பண்றாரு.
பரத், ஒரே ஒரு பாயிண்ட் தான் பிரதர்.
ம்
நம்ம வந்து திரும்ப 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 ட்ரம்ப் அவர்களுடைய செயல்கள், அவரது நோக்கம், அவரது பிஹேவியரை பத்தி பேசிக்கிட்டே இருக்கோம்.
ம்
நான் சொல்றது ஒன்னே ஒண்ணுதான், அவர் எப்படி வேணா இருக்கட்டும், அவரால ஏற்படக்கூடிய பாதிப்பிலிருந்து இந்தியர்களை எப்படி காக்கா போகிறது இந்திய அரசு, இவ்வளவுதானே கேள்வி.
ம் right right, I get your point, I get your point.
அப்போ நம்ம அதுல இருந்து இருக்கக்கூடிய ஷாக் ட்ரீட்மெண்ட்டை நம்ம ப்ரொடெக்ட் பண்ணணுமா கூடாதா?
ரைட், நான் அதை கேள்வி ஆச்சுன்னா சுருக்கமா சுப்பிரமணியம் உங்க கருத்து சுருக்கமா.
ஒரே நிமிஷம், அதுதான் எப்படி காப்பார்கள் என்றால், கொரோனா காலகட்டத்துல 28 லட்சம் கோடிகள் ஆத்ம நிர்பர் பாரத் திட்டத்தின் மூலமா கொடுத்தா மாதிரி இன்னொரு திட்டம் கண்டிப்பாக கொடுப்பார்கள் என்று நம்பிக்கை இருக்கிறது.
ரைட்
பிப்ரவரி 2020 வந்து ஒரு பட்ஜெட் 30 லட்சம் கோடிக்கு உண்டான பட்ஜெட்டை போட்டுட்டு மே 2020, அதாவது ஏப்ரல்ல வந்து லாக்டவுன் போட்டாங்க, மே 2020 செப்டம்பர் அக்டோபர் மூன்று கட்டமாக ஆத்ம நிர்பர் பாரத் திட்டத்தை கொண்டு வந்ததுனால 28 லட்சம் கோடிகள் மக்கள்கிட்ட வந்து கொடுக்கப்பட்டது மாதிரி இன்னொரு திட்டம் கண்டிப்பா கொண்டு வருவார்கள் என்று நம்பிக்கை எனக்கு இருக்கிறது.
ம் ரைட், உங்க இறுதி கருத்து ரொம்ப சுருக்கமா சில வினாடிகள்.
இது ஏற்புடையது.
இல்ல கண்டிப்பாக இண்டஸ்ட்ரியல் அசோசியேஷன்ஸ்ல இருந்து ரெப்ரசன்டேஷன் போயிருக்குது. அதற்குண்டான நடவடிக்கைகள் கண்டிப்பாக வந்து எடுப்பாங்கன்றது என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா கடந்த காலங்களை நான் 10 வருடங்களாக பார்த்து கொண்டு வருகிறேன். அதாவது ஆர்பிஐயும் வந்து இதுல ஈடுபட்டு ஓகே என்பிஏ ஆகாம வந்து லோன்களை தடுப்பதற்கு அந்த 90 டேஸ்ன்றதை வந்து தள்ளி வைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ரெப்ரசன்டேஷன் கொடுத்துருக்கோம், நம்ம கோவிட் காலகட்டத்தை ரெப்ரசன்டேஷன் கொடுத்துருக்கோம். அதை உள்வாங்கி கொண்டு அதற்குண்டான திட்டங்களை அறிவிச்சிருக்கிறாங்க. எமர்ஜென்சி கிரெடிட் கேரண்டி கொடுத்து லோன் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க.
ரைட்.
ஸோ அது மாதிரி கொடுப்பார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு.